உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி, அது நல்லெண்ணெய் நீங்கள் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விளக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அது நெய் தீபம் ஏற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை சரியாயிரும். அதுவும் நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி அப்படிங்கிறதுனால உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை இருந்தாலும் இந்த நெய் விளக்கு நீங்கள் டெய்லி ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏதாவது ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அன்னபூர்ணி சிலை வந்து நீங்கள் சமையல் அரிசி பயன்படுத்துகிறத விட பச்சரிசியில் வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெய்வேத்தியமாக பச்சரிசியில் செய்யப்பட்ட பிரசாதம் வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்கள் வந்து பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வைங்க. ஆண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா சந்தன குங்குமம் வைங்க. இது வந்து மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள் குங்குமம், சந்தனம் குங்குமம் நீங்கள் எது வைக்கிறதா இருந்தாலும் அதோட பச்சை கற்பூரம், பன்னீர் இதெல்லாம் நீங்கள் கலந்து அந்த பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்களுக்கு வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்குங்க.